எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக்கொண்டு, பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, நான் இந்த இதை வந்து அடுத்து சிவபிரகாசத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இதுவரை ஆன்ம தத்துவங்கள் வந்து பார்த்தோம் இல்லையா? இதுவரை உள்ள ஆடியோவில் ஆன்ம தத்துவங்கள், அந்த கரணங்கள், அப்புறம் வந்து ஞானேந்திரியம், அந்த கரணங்கள் 4, ஞானேந்திரியம் 5, அப்புறம் வந்து கண்மேந்திரியம் 5, தன்மாத்திரைகள் 5, பஞ்சபூதங்கள் 5, அது வரை முடிஞ்சிருக்கு. ஆன்ம தத்துவங்கள் பார்த்தாச்சு. இப்போது இந்த ஆன்ம தத்துவத்தோடு இந்த ஆன்ம தத்துவங்களோடு கூடி வினை பயனை வந்து எப்படி அனுபவிக்கி அப்படிங்கிற அந்த டாப்பிக்கை இன்றைக்கி வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஆன்ம தத்துவங்களோடு கூடி வினை பயனை அனுபவித்தல் அப்படிங்கிற அந்த தலைப்பின் கீழே உள்ளதான் இன்றைக்கி வந்து நமக்கு சொல்ல போகிறாங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்நிலையில் 5 சுத்தம், 7 சுத்தா சுத்தம், எண் 3 அசுத்தம் எனும் இவை 36 ஆறாம் மன்னிய தத்துவங்கள் இடை மயங்கி நெடும் துயர்தாம் மருவும் உருநிலை அழிய வரும் பொழுது வரியார் பன்னகம் அண்டசம் கனவு படர்வகையே முன்னம் பகரவரும் கலாதி நிலை பரவிய சூக்குமம் ஆம் தன்னுருவில் அணைந்து பயன் அருந்தி அரண் அருளால் தரையின் இடைவரும் என்று சாற்றும் நூலே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவரை வந்து ஆன்ம தத்துவங்கள் 24 பற்றி நமக்கு எடுத்துரைத்தாங்க. மொத்த வந்து சைவ சித்தாந்தத்தின்படி நமக்கு வந்து தத்துவங்கள் வந்து 36 தத்துவங்கள் அப்படி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, முன்னிலைப்படுத்தப்பட்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அது வந்து ஆன்ம தத்துவங்கள் வந்து 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5, மொத்தம் 36 தத்துவங்கள் இங்கே வந்து சைவ சித்தாந்தத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, இப்போ இந்த தத்துவங்கள் வந்து தத்துவங்களை கொண்டு எப்படி வினைப்பயனை வந்து அது நுகருது அப்படிங்கிற விஷயத்தை இங்கே நம்ம பார்க்க போகிறோம். இம்முறையிலே சிவ தத்துவங்கள் 5 சுத்த தத்துவங்கள் எனப்படும். அப்போ சிவ தத்துவங்களுக்கு பேர் சுத்த தத்துவம். ஏன்னா சுத்த மாயாயிலிருந்து கொடுக்கப்பட்ட தத்துவங்கள், அதனால் இவை வந்து சுத்த தத்துவங்கள் அல்லது சிவ தத்துவங்கள் அப்படின்னு பேர். வித்யா தத்துவங்கள் 7 சுத்தா சுத்த தத்துவங்கள் எனப்படும். அப்போ அந்த வித்யா தத்துவங்கள் அப்படிங்கிறது அசுத்த மாயையிலிருந்து கொடுக்கப்பட்ட தத்துவங்கள்.
அதனால் இந்த வித்யா தத்துவங்கள் ஏழும் எதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? சுத்தா சுத்த தத்துவங்கள் எனப்படும். அப்போ சிவ தத்துவங்களுக்கு பேர் சுத்த தத்துவம்னு பேர், வித்யா தத்துவங்களுக்கு பேர் சுத்தா சுத்த தத்துவங்கள் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. ஆன்ம தத்துவங்கள் 24ம் அசுத்த தத்துவங்கள் எனப்படும். ஏன்னா அந்த ஆன்ம தத்துவங்கள் பிரகிருதி மாயிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஆன்ம தத்துவங்கள் 24மே அசுத்த தத்துவங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவை மூன்றும் கூடி ஆக மொத்தம் தத்துவங்கள் 36. உயிர் இத்தத்துவங்களின் நடுவிலே மயங்கி இன்ப துன்பங்களிலே பொருந்தி உழன்று வரும். அப்போ இந்த 36 தத்துவங்களினுடைய நடுவில் மயங்கி இன்ப துன்பங்களிலே பொருந்தி இந்த உயிரானது உழன்று வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நுகர்வதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வினை பயன்கள் கழியும் காலத்து, அப்போ இந்த நுகர்வதற்குன்னு இப்போ தனுகரண புவன போகம் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ இந்த வினைப்பயன் எத்தனை காலம் வரை ஒன்று ஒன்றே நம்ம அனுபவிக்கணுமோ அவ்வளோ காலம்தான் நம்மளால் அனுபவிக்க முடியும். அப்போ அந்த நுகர்வதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த வினை பயன்கள் எப்போ கழியும், அந்த கழியக்கூடிய காலம் வினைப்பயன்கள் கழியும் காலத்து உயிர் பாம்பு தோலை உரித்து புறம் போவது போலவும் ஓமை சொல்கிறாங்க. எப்போ அந்த வினை பயனை கழிக்கோ அந்த உயிர் உடனே அது வந்து என்ன ஆயிரும், அது வந்து புறம் போயிடும், வெளியே போயிடும். அந்த உயிரானது உடலை விட்டு வெளியே போயிடும் இல்லையா? அதுக்கு ஓமை சொல்கிறாங்க. அதாவது நுகர்வதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வினை பயன்கள் கழியும் காலத்து உயிர் பாம்பு தோலை உரித்து புறம் போவது போலவும், முட்டையில் பொரித்த குஞ்சுகள் முட்டையின் தோட்டை விட்டு நீங்குவது போலவும், நனவு நிலையிலிருந்து கனவு நிலையை அடைவது போலவும், தொடர்பு முற்றிலும் அருந்து பருவுடலை விட்டு மற்றைய உடல்களை பொருந்தி துறக்க நிறையங்களிலே இன்ப துன்பங்களை நுகர்ந்து. அப்போ துறக்க நிறையங்கள் அப்படின்னா சொர்க்கம் நரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் துறக்க அப்படிங்கிறாங்க. சொர்க்கத்துக்கு பேர் துறக்க, நிறையம்னா நமக்கு வந்து தெரியும் அது நரகம். துறக்க நிறையங்களிலே இன்ப துன்பங்களை நுகர்ந்து இறைவன் அருளாலே மீண்டும் இவ்வுலகில் பிறக்கும் என்று அருள் நூல்கள் கூறும். அப்போ இந்த மூன்று ஓமைகள் வந்து சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு காரணமும் பின்னாடி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓமை ஒவ்வொன்றும் ஏன் இந்த ஓமை சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி, அப்போ எப்போ வினைப்பயனை இந்த உயிர் வந்து வினைப்பயனை கழித்த உடனேயே அது வந்து இந்த உடலை விட்டு நீங்கி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதற்கான முதல் ஓமை தான் இந்த பாம்பு தோலை உரித்து புறம் போவது போல அப்படின்னு இது சொல்கிறாங்க. ரெண்டாவது முட்டையில் பொரிச்ச அந்த குஞ்சுகள் முட்டையினுடைய தோட்டை விட்டு நீங்குவது போலவும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது நனவு நிலையிலே இருந்து கனவு நிலையை அடைவது போல. இப்போ நம்ம நனவு நிலையில் இப்போ இருக்கோம், தூங்கி கனவு காணும் போது இந்த நனவு நிலையை விட்டுறோம் இல்லையா? அந்த நனவு நிலை வந்து கனவு நிலையை அடைஞ்சோன்னே நனவு நிலை விட்டு போயிடும். அந்த தொடர்பு முற்றிலுமே அறுந்து போயிடும். நம்ம தூங்கும்போது இந்த உலகமாக இப்போ இந்த நம்ம பக்கத்தில் யார் இருக்காங்க, அந்த வீடா எதுவுமே நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம வந்து அந்த கனவு நிலைக்கு போனோன்னா நனவு நிலை முற்றிலும் தொடர்பு வந்து அருந்து போயிடுது. அதுபோல் பரு உடலை விட்டு அப்போ அந்த உயிரானது எப்போ வினையை தீருதோ, அந்த கொண்டு வந்த அந்த பிராரத்த வினையை தீர்க்குதோ, தீர்ந்த உடனேயே இந்த பரு உடலை அல்லது இந்த தூல உடலை அதை விட்டு மற்றைய உடல்களை பொருந்தி, இப்போ வந்து இந்த நம்முடைய ஸ்தூல உடலை விட்டுட்டு அதுக்கப்புறவு அது வந்து வேறு பல உடல்களை அது எடுக்குது ஆன்மா. அது வந்து அதுவும் வந்து பரு உடல் தான் சொல்கிறாங்க. அந்த பரு உடல்களை வந்து அது எடுத்து இந்த சொர்க்க நரகங்களில் போய் இன்ப துன்பங்களை அது நுகர்ந்து அதுக்கப்புறம் இறைவனர் அருளால் மீண்டும் இவ்வுலகில் பிறக்கும் என்று அருள் நூல்கள் கூறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இந்த உயிரானது வினைப்பயனை கழிஞ்ச உடனே அந்த உயிர் இந்த தூள உடலை விட்டு வந்து சூக்கும உடலோடு அது போயிடும். அப்போ அந்த சூக்கும உடல் வந்து அங்கே இருக்குது இல்லையா, சூக்கும உடல் போயிடும் இல்லையா? அந்த சூக்கும உடல் வந்து என்ன பண்ணுது, அதில் வந்து பல தூள உடல்களை மீண்டும் அது வந்து எடுத்து சொர்க்க நரகத்தில் உள்ள இன்ப துன்பங்களை அதை அனுபவித்து கடைசியாக இறைவனுடைய அருளால் மீண்டும் இந்த உலகத்தில் அந்த மீண்டும் வினைகள் பாக்கி இருக்கும் இல்லையா, அந்த வினைகளை வந்து அதை அனுபவிக்கிறதுக்காக அது வந்து மீண்டும் பிறக்கும் என்று அருள் நூல்கள் கூறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து இந்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவ தத்துவங்கள் ஐந்தும் தூய்மையானவை என்பது அவை தூமாயையின் தோற்றம் என்பதனால். இப்போ சிவ தத்துவங்கள்னாலே நமக்கு தெரியும் இல்லையா, அது வந்து சுத்த மாயையிலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு சுத்த தத்துவம் அல்லது அவை வந்து தூய்மையானவை, அதனால் அதுக்கு பேர் தூமாயை. அடுத்து வித்யா தத்துவங்கள் ஏழும் சுத்தா சுத்தம் அப்படின்னு சொல்லப்பட்டது இல்லையா. ஏன்னா இவை வந்து தூவா மாயையில் தோன்றி சுத்த தத்துவங்களால் தொழிற்படுத்தப்படுவதனால். அப்போ அந்த வித்யா தத்துவங்கள் ஏழுமே அசுத்த மாயையிலிருந்து கொடுக்கப்பட்டது. இன்னொரு பேர் தூவா மாயை. சுத்த தத்துவத்துக்கு பேர் தூமாயை, வித்யா தத்துவத்துக்கு பேர் தூவா மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விதத்துலையும் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, சிவ தத்துவத்துக்கு பேர் சுத்த தத்துவம்னு சொல்கிறாங்க, வித்யா தத்துவத்துக்கு பேர் சுத்தா சுத்த தத்துவம் அப்படின்னு இன்னும் இந்த ரெண்டு பேர்லையும் அது வந்து அழைக்கப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து சுத்த தத்துவம் அப்படின்னு சிவ தத்துவம் அல்லது சுத்த தத்துவம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா சுத்த மாயையிலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அவை தூய்மையானவை, அதனால் அதுக்கு பேர் தூமாயை. ஆனால் வித்யா தத்துவம் அசுத்த மாயையிலேருந்து கொடுக்கப்பட்டு அதனால் அதுக்கு பேர் என்னது அப்படின்னா தூவா மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தூவா மாயை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வித்யா தத்துவங்கள் ஏழும் சுத்தா சுத்தம் எனப்பட்டன. ஏனெனில் இவை தூவா மாயையில் தோன்றி, துவா மாயை அப்படின்னா அசுத்த மாயைன்னு அர்த்தம், துவா மாயையில் தோன்றி சுத்த தத்துவங்களால் தொழிற்படுத்தப்படுவதனால் என்பர். அப்போ அந்த அசுத்த மாயையிலிருந்து இந்த வித்யா தத்துவங்கள் ஏழும் கொடுக்கப்பட்டாலும் அவை வந்து எங்கிருந்து தொழிற்படுத்தப்படுது அப்படின்னா சுத்த தத்துவங்களால் தான் இந்த வித்யா தத்துவங்கள் தொழில்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்ம தத்துவங்கள் 24ம் மூலப்பகுதியில் தோன்றுவதனால் அவை அசுத்தம் எனப்பட்டன. அப்போ இந்த 24 தத்துவங்கள் இருக்கு இல்லையா, ஆன்ம தத்துவங்கள், இது வந்து பிரகிருதி மாயையிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அதை வந்து மூலப்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. மூலப்பகுதியில் தோன்றுவதனால் அவை அசுத்தம் எனப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிரகிருதி மாயையில் அதிக மோகம் இல்லையா, அதிக மயக்கம் அங்கே இருக்குது. அதனால் பிரகிருதி மாயையிலிருந்து ஆன்ம தத்துவங்கள் 24ம் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சுத்த தத்துவத்துக்கு வந்து பேர் தூமாயை, வித்யா தத்துவத்துக்கு பேர் தூவா மாயை, ஆன்ம தத்துவங்களுக்கு பேர் இங்கே அசுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பல பேர்கள் வந்து அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த மூன்றும் பிரேரக காண்டம், போக காண்டம், போசைய திருக்காண்டம் என்ற 3 தொகுதிகளாக கூறப்படும். அப்போ அந்த 36 தத்துவங்களையும் அடுத்து 3 பிரிவாக பிரிக்காங்க. பிரேரக காண்டம், போக காண்டம், போசைய திருக்காண்டம் என்ற 3 தொகுதிகளாக இந்த 36 தத்துவங்களை பிரிக்காங்க. இப்போ நம்ம தத்துவங்களை 3 வகையாக எப்படி நம்ம சொன்னோம்? சுத்த தத்துவங்கள், அப்புறம் வந்து வித்யா தத்துவங்கள், அப்புறம் வந்து ஆன்ம தத்துவங்கள் அப்படின்னு 3ஆ பிரித்தோம்ல. அதற்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பிரேரக காண்டம், போக காண்டம், போசைய திருக்காண்டம் அப்படின்னு 3 தொகுதிகளாக அது சொல்கிறாங்க. அப்போது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுத்த தத்துவங்கள் ஏவுதலாலும் செலுத்துதலாலும் பிரேரக காண்டம் எனப்பட்டது. அப்போ அந்த சுத்த தத்துவங்கள் தான் இந்த அசுத்த தத்துவங்களை, அதாவது வித்யா தத்துவங்களை செயல்படுத்துது, தொழிற்படுத்துது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க. சுத்த தத்துவங்கள் ஏவுதலாலும் செலுத்துதலாலும் பிரேரக காண்டம் எனப்பட்டது. வித்யா தத்துவங்கள் நுகர்ச்சிக்கு உரியன, ஆதலால் அவை போக காண்டம் என்ற தொகுதியாயிற்று. ஏன்னா வித்யா தத்துவங்கள் எல்லாமே எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, உலகில் இருக்கக்கூடிய போகங்களை இந்த உயிர்கள் வந்து நுகரணும், அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆன்மா வந்து நுகரணும், அதுக்காக தான் வித்யா தத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது ஆன்ம தத்துவங்கள் உயிர்களுக்கு நுகர்ச்சியை கொடுத்து உடன் நிற்பதால் அவை போசைய திருக்காண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆன்ம தத்துவங்கள் உயிர்களுக்கு நுகர்ச்சியும் கொடுத்து உடன் நிற்பதால் அதுக்கு பேர் போசைய திருக்காண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சுத்த தத்துவம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் பிரேரக காண்டம். வித்யா தத்துவத்து அந்த இதை வந்து போக காண்டம்னு சொல்கிறாங்க. ஆன்ம தத்துவத்தை போசைய திருக்காண்டம் அப்படின்னு 3 தொகுதிகளாக இதை வந்து நமக்கு பிரிச்சிருக்காங்க. சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த 36 தத்துவங்கள் என்ன என்ன அப்படிங்கலாம் சொல்கிறாங்க. கலை முதலிய தத்துவங்கள் 8ம் கூடிய பகுதி பர உடல் எனப்படும் மிக நுண்ணிய உடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ கலை முதலிய தத்துவங்கள் 8 இருக்கு இல்லையா, அதாவது வித்யா தத்துவங்கள் 7, அப்புறம் வந்து புருடன் இந்த சித்தம், சாரி மஸ்டர்ஸ், இதில் வந்து 7 வித்யா தத்துவங்கள் 7 இருக்குது. அப்புறம் ப்ளஸ் சித்தம், அந்த அது குணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குண தத்துவம், அந்த சித்தம் அப்படிங்கிற அந்த 8 மொத்தம் சேர்ந்தது தான் மிக நுண்ணிய உடல், அதாவது பர உடல் அப்படின்னு. ஏன்னா 3 வகையான உடல் இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா, தூல உடல், சூக்கும உடல், காரண உடல். அதை தான் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, தூல உடல், நுண்ணிய உடல், மிக நுண்ணிய உடல் அப்படின்னு 3 வகையாக அதை சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மிக நுண்ணிய உடல் அப்படிங்கிறது காரண உடலை குறிக்குது. இந்த காரண உடல் எது 8ம் சேர்ந்தது இந்த காரண உடல் அப்படி, இந்த 8 தத்துவம் அப்படின்னா, அதாவது வித்யா தத்துவம் 7ம் சித்தம், அந்த காரணத்தில் உள்ள சித்தம் 1, இந்த 7 + 1 8 சேர்ந்தது தான் இந்த காரண உடல் அல்லது பர உடல் அல்லது மிக நுண்ணிய உடல். இந்த மூன்றும் ஒரே அர்த்தம்தான், அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. கலை முதலிய தத்துவங்கள் 8ம் கூடிய பகுதி பர உடல் எனப்படும் மிக நுண்ணிய உடலாம். பூதங்கள் 5, தன்மாத்திரைகள் 5, அறிவு பொறிகள் 5, தொழில் பொறிகள் 5, அந்த கரணம் 3, குணம் 1, மூலப்பகுதி 1, கலை முதலியன 5 ஆகிய இவை மொத்தம் 30 ஆகின்றன. இப்போ இதை அவ்வளோத்தையும் கூட்டினோன்னா உங்களுக்கு 30 வந்துடும். ஓகேங்களா? அதாவது சுத்த தத்துவம் 5, அதை விட்டுருங்க. புருடனை நம்ம வந்து அதையும் சேர்க்கலைன்னா இங்கே வந்து 30 சொல்கிறாங்க. பூதம் 5, தன்மாத்திரை 5, 10 ஆயிட்டா. அடுத்தது அறிவு பொறிகள் 5, 15, தொழிற்பொறிகள் 5, 20, அந்த கரணம் 3, 23, குணம் அதாவது சித்தம் அது 24, மூலப்பகுதி பிரகிருதி 1, 25, அப்புறம் 5 அந்த கலை முதலிய அந்த வித்யா தத்துவங்கள். இவை மொத்தம் 30 ஆகின்றன. இந்த 8 தொகுதிகளையும் சேர்ந்த கொத்திற்கு புரியட்டகம் என்று பெயர் கூறுவர். இப்போ 8 தொகுதியாக இருக்கு இல்லையா? அதாவது தன்மாத்திரைகள், பஞ்சபூதங்கள், அப்புறம் வந்து அறிவுக்கு பொறிகள், தொழிற்பொறிகள், அப்புறம் வந்து அந்த கரணங்கள், அப்புறம் வந்து மூலப்பகுதி, கலை முதலிய 5 இந்த வித்யா தத்துவங்கள் இருக்கு இல்லையா, அது இந்த மாதிரி 8 பிரிவாக சொன்னதுனால இதுக்கு பேர் புரியட்டகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகில் வாழும் உயிர் வினையின் பயன்களை நுகர்ந்து தத்துவங்களில் பட்டு மயங்கி துயர் உழன்று பருவுடலை விட்டு நீங்குகிற நேரம் வரும்போது அது எவ்வாறு நீங்கும் என்பதற்கு 3 உவமைகளை ஆசிரியர் பயன்படுத்துகிறார். அப்போ இது நமக்கு இப்போ சொன்னோம் இல்லையா, அந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர் எப்போ வினையினுடைய பயன்களை நுகர்ந்து நீ தீருதோ அப்போ அந்த தத்துவம் அந்த அதாவது வினையினுடைய பயன்களை நுகர்ந்து தத்துவத்தில் பட்டு மயங்கி துயர் உழன்று அது வந்து பருவுடலை விட்டு நீங்குகிற நேரம் வரும் இல்லையா, அந்த வினை தீரும்போது, அந்த பிராரப்த வினையை அது கழித்து தீரும்போது இந்த பருவுடலை விட்டு இந்த ஆன்மா நீங்கும். அந்த பருவுடலை விட்டு அந்த ஆன்மா நீங்குகிற நேரம் வரும்போது அது எப்படி நீங்கும், எவ்வாறு நீங்கும் என்பதற்கு மூன்று ஓமைகளை இங்கே ஆசிரியர் சொல்கிறாங்க. என்ன ஓமை சொன்னாங்க? இந்த பாம்பு வந்து சட்டையை உரிச்சு விட்டு போவது போலவும், முட்டையை உடைத்து விட்டு பறவை தனித்து செல்வது போலவும், நனவு நிலை நீங்கி கனவு நிலை எய்தியது போலவும் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல மூன்று, அதை பற்றி சொல்கிறாங்க. எய்தியது போலவும் அப்படின்னு சொல்லி மூன்று ஓமைகள் இங்கே ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றையும் ஏன் எதுக்காக சொன்னாங்க அப்படின்னு இங்கே வந்து கொடுக்குறாங்க. பாம்பு ஓமை உயிர்கள் உடல் மாறி பிறக்கும் என்பதற்கும், இப்போ வந்து பாம்பு வந்து சட்டையை ஒரு சட்டையை வந்து உரிச்சிட்டு அது வந்து வெளியில் போகுது இல்லையா, அந்த இது பாம்பு சட்டையை உரித்து விட்டு போது போலவும் அப்படிங்கிற பாம்பு ஓமை ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இந்த பிராரப்த வினை தீர்ந்து இந்த உயிரானது இந்த பருவுடலை விட்டு நீங்கும் போது அவை வந்து மீண்டும் அது வந்து உயிர்கள், அந்த உயிர்களானது உடல் மாறி பிறக்கும். அப்போ இதே மனித இப்போ உடலில் தான் வரும்னு கிடையாது. விலங்குகளாகவோ பறவை இந்த அதை வந்து பறவைகளாகவோ இந்த மாதிரி வெவ்வேறு அந்த உடலில் வந்து அது பிறக்கும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காகவும், முட்டை ஓமை வந்து உயிர்கள் இடம் மாறி பிறக்கும், எந்த இடத்துல வேணாலும் போய் பிறக்கும் திரும்ப உயிர் அந்த உடல் எடுத்து, அதுக்கு அதை காட்டுறதுக்காகவும், அப்புறம் துறக்கம் நிறையம் இவற்றில் சென்று மீண்டும் இவ்வுலகில் பிறக்கும் என்பதற்கும், அதே மாதிரி சொர்க்கம் நரகம் இதிலெல்லாம் போய் மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த முட்டை ஓமை சொல்லியிருக்காங்க. அடுத்தது கனவு ஓமை சொல்லிட்டாங்க இல்லையா, கனவு நிலையில் நம்ம போனோன்னே நனவு நிலையை நம்ம டோட்டலி மறந்துடுறோம், நம்ம அறியாமல் போயிடுறோம் இல்லையா. அந்த ஓமை ஏன் சொன்னாங்க அப்படின்னா, கனவு ஓமை அறிவு வேறுபடுவதற்கும் கொள்ளப்படும். அந்த அறிவு வேறுபாடு அதுக்கு சொல்கிறாங்க. அதுக்காகவும் இது வந்து ஓமைகள் மூன்றுமே இங்கு ஆசிரியர்கள் சொன்னதாக இந்த பாட்டில் நமக்கு சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.